மதுரை பொன்மேனி மறைந்த திரைப்பட நடிகர் விவேக்கிற்கு அஞ்சலி செலுத்திய தமிழ் சினிமா நடிகர்கள் சங்க உறுப்பினர்கள். மறைந்த திரைப்பட நடிகரும் நகைச்சுவை நடிகருமான விவேக்கின் மறைவையொட்டி மதுரை பொன்மேனி பகுதியில் உள்ள தமிழ் சினிமா நடிகர்கள் சங்க அலுவலகத்தில் இன்று திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் விவேக்கின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி மெழுகுவர்த்தி ஏற்றி கண்ணீர் மல்க தங்களுடைய அஞ்சலியை செலுத்தினர். இந்த அஞ்சலி கூட்டத்தில் பொதுச் செயலாளர் சிஎம் வினோத் மற்றும் திரைப்பட நடிகர் முன்னிலையில் இன்று அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது.
ஆரம்பத்திற்கு ஒரு 500 ரூபாயை வழங்குகிறோம் தமிழ் சங்கத்தின் சார்பாக, நடிகர் சங்கத்தின் சார்பாக.
நடிகர் தமிழ் சினிமா நடிகர் சங்க சார்பாக அனைவரும்
செலுத்துங்க, செலுத்தி அப்படியே பேசுங்க. இரு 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 இருங்க, போடுங்க.
போடுங்களேன்.
நடிகர் விவேக் விட்டு சென்ற மரம் நடு விழா, 1 கோடி மரம் நடணும்னு நினைத்தாரு. அதனால் மரம் நடு விழாவுக்கு என்னுடைய சார்பாக தமிழ் சினிமா நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த 500 ரூபாயை வழங்கி தமிழ் சங்கத்தின் சார்பாக வழங்குகிறோம்.
முதல்.